وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஜமாதுல் அவ்வல் மாதம் இருபத்தி நாலாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் பின் ஹுமைத் அவர்கள் மறுமை நாள் பற்றி உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, நிச்சயமாக வார்த்தைகளிலே மிகவும் உண்மையானது, நம்பகத்தகுந்தது அல்லாஹுடைய வார்த்தையாகும், அல்லாஹுடைய வேதமாகும். நேர்வழிகளிலே மிகவும் சிறந்த நேர்வழி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழி காட்டலாகும். கெட்டவைகளிலே மிகவும் கெடுதியானது நூதன செயல்கள் புதிதாக உருவாக்கப்பட்டதாகும். புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத்துக்களாகும். ஒவ்வொரு பித்அத்துக்களும் வலாலா வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடுகளும் நரகத்துக்கு இட்டு செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களை சுய பரிசோதனை செய்த செய்து செய்யப்படுவதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் தாமாகவே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களது செயல்களெல்லாம் அளவை நிறுவைகளிலே வைக்கப்பட்டு நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்களே உங்களது செயல்களுடைய கனதிகளை பார்த்து கொள்ளுங்கள், நிறுத்துக் கொள்ளுங்கள். நாளைய மறுமையிலே அந்த பிரமாண்டமான அந்த மஹ்ஷர் மைதானத்திலே உங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் பகிரங்கமாக எடுத்து காட்டப்படும். அதற்கு தயாராவதற்காக உங்களது செயல்களை நீங்களே அளவை நிறுவை செய்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இன்று நாம் பல வணக்கங்களை செய்கிறோம், பல வேலைகளை செய்கிறோம். ஆனால் கேள்வி கணக்கு என்பது கிடையாது. நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு இருக்கும், ஆனால் எந்த செயல்களும் அங்கே நிறைவேற்றப்பட முடியாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ நஃப்கத்துன் வாஹிதா. அந்த மறுமை நாள் நெருங்குகின்ற போது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த சூர் ஊதப்பட்டு விட்டதென்றால் வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கதன் வாஹிதா, பூமி மலைகளெல்லாம் உயர்த்தப்பட்டு அங்கே இரண்டும் கீழே போடப்பட்டு சுக்கு நூறாக்கப்படும். ஃபயௌமஇதின் வகஅத்தில் வாகிஆ, நிகழக்கூடிய அந்த நிகழ்வு அந்த நேரத்திலே நிகழ்ந்துவிடும். வன்ஷக்கத்திஸ் ஸமாஉ ஃபஹிய யௌமஇதின் வாஹியா, வானங்கள் பிளந்து அது பலமற்ற ஒரு பலவீனமானதாக மாறிவிடும். வல் மலகு அலா அர்ஜாஇஹா, அதன் ஓரங்களிலே வானவர்கள் இருப்பார்கள். வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா, அந்த நாளிலே அர்ஷை எட்டு வானவர்கள் சுமந்திருப்பார்கள். யௌமஇதின் துஅரதூன லா தக்ஃபா மின்கும் காஃபியா, அந்த நாளிலே ஒவ்வொருவருடைய செயல்களும் அமல்களும் நடவடிக்கைகளும் எடுத்து காட்டப்படும். அங்கே எந்த ஒளிவு மறைவுகளும் இருக்க மாட்டாது. فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ, யாருடைய ஏடுகள் யாருடைய பதிவு புத்தகங்கள் வலது கையிலே கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் மகிழ்ச்சியாக இதோ எனது புத்தகத்தை படித்து பாருங்கள் என்று ஏனையவர்களிடத்திலே கூறுவார்கள். இன்னி வனந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, நான் உறுதியாக நான் எண்ணிக்கொண்டிருந்தேன் எனது கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாள் வரும் என்று உறுதியாக இருந்தேன் என்று அவன் கூறுவான். வலது கரத்திலே கொடுக்கப்பட்டவன் ஒரு திருப்தியான வாழ்வை சந்தித்துக் கொண்டிருப்பான். உயரமான உயர்வான சுவர்க்கத்திலே அவன் இருப்பான். அங்கே கனி வகைகள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சாய்ந்திருக்கக்கூடியவர்கள் பறித்து உண்பதற்கு ஏதுவால் போல் மிகவும் அருகாமையில் அவனுக்கு நெருக்கமாக இருக்கும். குலு வஷ்ரபு ஹனீஅன் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, கடந்த நாட்களிலே நீங்கள் செய்த அந்த நன்மைகளுக்காக நல்லறன்களுக்காக உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். அவர்கள் திருப்தியான வாழ்வை சுவர்க்கத்திலே கழிப்பார்கள். எவனுடைய ஏடுகள் எவனுடைய பதிவு புத்தகங்கள் இடது கையிலே கொடுக்கப்படுமோ, லம் ஊத கிதாபியா, எனது பதிவு புத்தகம் என்னிடத்திலே கொடுக்கப்படாமல் இருந்திருக்கலாமே என்று அவனை நொந்து கொள்வான். வலம் அதிரிமா ஹிசாபியா, எனது ஏடுகளை நான் பார்ப்பேன், எனது கணக்கீடுகளை நான் பார்ப்பேன் என்று எனக்கு தெரியாது என்று அவன் ஏங்குவான். யா லைத்தஹா கானத்தில் காதியா, நான் மரணித்த வேளையிலே அந்த மரணத்துடன் எனது முடிவுகள் முற்றுரையாக முடிவுரையாக அமைந்திருக்க கூடாதா என்று ஏங்குவான். மா அக்னி அன்னி மாலியா, எனது செல்வத்தின் மூலமாக நான் எந்த பயன்பாடுகளையும் அடைந்து கொள்ளவில்லை. ஹலக அன்னி சுல்தானியா, எனது அதிகாரங்கள் எல்லாம் என்னை விட்டும் துறந்து பறந்து விட்டது, என்னை நாசமாக்கி விட்டது என்று கூறுவான். அப்போது அல்லாஹ் வானவர்களை பார்த்து கூறுவான், ஹுதூஹு ஃபகுல்லூ, அந்த மனிதனை பிடித்து அவனுக்கு விலங்கிடுங்கள். சும்மல் ஜஹீம சல்லூ, பின்பு நரகத்திலே எடுத்து போடுங்கள் என்று வானவர்களுக்கு கட்டளையிடப்படும். சும்ம ஃபீ சில்சிலத்தின் தரஉஹா சபஊன திராஅன் ஃபஸ்லுகூ, எழுபது சங்கிலிகள் எழுபது சங்கிலிகள், அந்த எழுபது முழத்தை கொண்ட சங்கிலிகள் ஊடாக அவர்களை கட்டப்படும். அதற்கு பின்னால் நரகத்திலே அவர்களை எடுத்து வீசப்படும். இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அதீம், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவூட்டுமாறு தூண்டக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை. ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம், இந்த நாளிலே எந்த நண்பர்களாலும் அவர்களுக்கு உதவிகள் செய்யப்பட மாட்டாது. அந்த வேதனையை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான எந்த வழிவகைகளும் அவனுக்கு இருக்க மாட்டாது. வலா தஆமுன் இல்லா மின் கிஸ்லீன், அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நோ உணவுகளோ நரகவாசிகளுடைய சீல் ஜலங்களைத்தான் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். லா யஅகுலுஹு இல்லல் காத்திஊன், இது போன்ற கீழ்த்தரமான கேவலமான அருவருப்பான உணவுகளை உண்ணக்கூடியவர்கள் பாவிகளை தவிர வேறு யாரும் உண்ண மாட்டார்கள் என்று சூரா அல் ஹாக்காவிலே அந்த நாளை பற்றி பதிமூணாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது வசனம் வரும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறிக்கொண்டே இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அந்த கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுகிற அந்த நாளையிலே ஒவ்வொரு மனிதர்களும் விரண்டு ஓடுவார்கள். ஆனால் அல்லாஹை தவிர வேறு யாரிடத்திலுமே அவர்கள் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரையெல்லாம் வழிகெடுத்தானோ அவர்கள் நேர் வழி பெற மாட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, மா லகும் மின் மல்ஜஇன் அந்த நாளிலே எந்தவித ஒதுங்கும் இடங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு முன்னால் காட்டப்படக்கூடிய எந்த செயல்களையும் மறுப்பதற்கு உங்களுக்கு அங்கே முடியாது. மறுப்பு என்பது அங்கே முழுமையாக மறுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பூமிகள் எல்லாம் உசுட்ட உசுப்பேத்தப்படும், அத கடுமையாக உசுப்பப்படும். மறுமை நாள் வரும். மண்ணறையிலே உள்ளவர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள். உள்ளங்களில் உள்ளவைகள் எல்லாம் அங்கே மட்டிடப்படும். அல் குர்ஆன் கூறுகிறது, இதா சுல்சிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா, பூமி கடுமையாக அசைக்கப்பட்டு கடுமையாக அசைக்கப்பட்டு வஅஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பூமி அந்த கடுமையான அசைவின் மூலமாக அதனுடைய சுமைகளை எல்லாம் வெளித்தாட்டு வெளிக்கொணரும் போது வகாலல் இன்சானு மாலஹா, மனிதன் கேட்பான், இதற்கு என்ன நேர்ந்து விட்டது, என்ன நடந்து விட்டது என்று கேட்பான். யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்த நாளிலே பூமி அதனுடைய எல்லா செய்திகளையும் அவர்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கும். பி அன்ன ரப்பக அவ்ஹா லஹா, அல்லாஹ் அந்த பூமிக்கு அவன் கட்டளையிட்டிருக்கின்றான். யௌமஇதின் யஸ்துருன் நாசு அஷ்தாத்தன் லியுரவ் அஅமாலஹும், மனிதர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அவர்கள் விரைந்து வருவார்கள், ஒன்று சேருவார்கள் அவர்களுடைய செயல்களை எடுத்து காண்பிப்பதற்காக. அந்த நாளிலே யாரெல்லாம் ஒரு அணுவளவாவது நன்மை செய்தார்களோ அவர்கள் அந்த நன்மைகளுடைய பிரதிபலனை கண்டுகொள்வார்கள். யாரெல்லாம் ஒரு அணுவளவேனும் கெடுதி செய்தார்களோ அதனுடைய தண்டனைகளையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நாள் யௌமுல் காரிஆ, தட்டக்கூடிய நாள், தட்டக்கூடிய நாள், தட்டக்கூடிய நாள் என்றால் என்ன? வமா அதுராக மல் காரிஆ, அது அதனை பற்றி உங்களுக்கு எது அறிவித்து தந்தது என்று கேட்டுவிட்டு தொடராக கூறுகிறான். யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ், சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போன்று மனிதர்கள் எல்லாம் அங்கே சிதறி கிடப்பார்கள். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மலைகள் எல்லாம் கொட்டப்பட்ட பஞ்சுகளை போன்று பல நிறங்களிலே அங்கே அவர்கள் காட்சியளிக்கப்படும். அந்த நேரத்திலே யாருடைய நன்மை ஏடுகள், அந்த மீசான் நன்மை ஏடுகள் கடவியா கனவியாக இருக்கிறதோ, ஒரு திருப்தியான வாழ்வை அவர் பெற்றுக் கொள்வார்.
மவாசீனுஹு, யாருடைய அந்த ஏடுகள் மிகவும் கனதியற்றதாக மென்மையானதாக மாறிவிடுமோ, ஃபஉம்முஹு ஹாவியா, அவன் ஒதுங்குவிடம் அது ஹாவியாவாகத்தான் இருக்கும். அந்த ஹாவியா என்றால் என்ன என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், நாருன் ஹாமியா, கடுமையாக சூடேற்றப்பட்ட அந்த நரகம்தான் அவனுக்கு கிடைக்கும் என்று, ஒதுங்குமிடமாக அமையும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது, அல்ஹாகுமுத் தகாசுர், அதாவது அதிகம் அதிகம் சேமிக்க வேண்டும், அதிகம் அதிகம் உழைக்க வேண்டும் என்ற அந்த தீராத அந்த ஆசை உங்களை பராமுகமாக பராக்காக்கிவிட்டது. எதுவரைக்கும் என்றால் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், மண்ணறைகளை சந்திக்கும் வரும் வரை உங்களை அது பராக்காக்கிவிட்டது. கல்லா சௌஃப தஅலமூன், உண்மை அவ்வாறல்ல, நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், பின்னர் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், உண்மையாக நீங்கள் அவைகளை அறிந்து கொள்வீர்கள். அந்த நேரத்திலே லதரவுன்னல் ஜஹீம், நரகத்தை வெகு தூரத்தில் காண்பீர்கள். சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், அதற்கு பின்னால் கண்ணுக்கு எட்டக்கூடிய தூரத்திலே நரகத்தை காண்பீர்கள். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், ஒவ்வொரு நிஅமத்துக்களையும் அருள்களை பற்றியும் கேள்வி கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாள் வந்து விட்டதென்றால் யௌமுன் லா யன்திகூன், அங்கே யாருக்கும் பேச முடியாது, அங்கே யாருக்கும் அனுமதி கொடுக்கப்பட மாட்டாது, அங்கே வாய்களுக்கு பூட்டு போடப்படும். அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களையும் பூமிகளையும் அவனது வலக்கரத்தினால் அவ்வாறே பற்றி பிடித்து அல்லாஹ் கேட்பான், அனல் மலிக், நான் தான் அரசன், ஐன முலூக்குல் அருள், இந்த பூமியுடைய அரசர்கள் எல்லாம் எங்கே என்று கேட்பான். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அந்த நாளிலே இறை நிராகரிப்பாளர்கள் எல்லாம் அழைக்கப்படுவார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் கடுமையான கோபத்துடன் இருப்பார்கள். தங்களுக்கு தாங்களே அவைகள் சம்பாதித்துக் கொண்டவைகள் காரணமாக வெறுப்பாக இருப்பார்கள். அவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவார்கள், உங்களுக்கு இறை விசுவாசத்தின்பால் அழைக்கப்பட்டது, ஆனால் அதனை நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள் என்று சொல்லி அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹை பார்த்து, ரப்பனா, எங்களை நீங்கள் என்னை நீ இரண்டு முறை மரணிக்கச் செய்தாய், இரண்டு முறை நீ உயிர்ப்பிக்கச் செய்தாய், நாங்கள் எங்களுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டோ இந்த இக்கட்டான நிலையிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது வழிகள் இருக்கின்றதா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கூறப்படும் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துமாறு ஒருமைப்படுத்துமாறு கூறப்பட்ட போது நீங்கள் அதனை நிராகரித்தீர்கள். அல்லாஹுக்கு இணை வைக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்ட போது அதனை நீங்கள் விசுவாசித்தீர்கள். இன்று தீர்ப்புக்கு சொந்தக்காரன், தீர்ப்பு வழங்கக்கூடியவன் அல்லாஹுவாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒவ்வொரு அத்தாட்சிகளையும் காண்பித்தான். வானத்திலிருந்து மலைகளை இறக்கச் செய்து உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை, உணவுகளை அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஆனால் சிந்தனையுடையவர்கள் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய மக்களை தவிர வேறு யாரும் நல்லுணர்ச்சி பெற மாட்டார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே களப்பற்ற முறையிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள் என்று சொல்லப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளிலே அதிகமான மக்களுக்கு, நல்வழியில் நடந்தவர்களுக்கு அந்தஸ்துக்களை உயர்த்தி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கு, அவன் நாடியவர்களுக்கு அந்த சந்திக்கக்கூடிய நாளிலே பல வகையான விடயங்களை இறக்கி வைப்பான். அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களுடைய செயல்களும் வெளிரங்கமாக வெளிக்கொணரப்படும். அங்கே எந்த விதமான மறைவுகளும் ஒளிவுகளும் திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய எந்த செய்தியும் இருக்க மாட்டாது. முழுமையான அரசாட்சி வல்லவனான அல்லாஹுக்கு மாத்திரே இருக்கும். அந்த நாளிலே ஒவ்வொரு ஆத்மாவும் உலகத்திலே அவர்கள் சம்பாதித்துக் கொண்டவைகளுக்கான தீர்ப்புகள், கூலிகள் வழங்கப்படும். அந்த நாளிலே யாருக்கும் எந்த அநியாயமும் ஒரு சிறிதளவேனும் அநியாயம் என்பது நடைபெற மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமிகளை மாற்றுவான். உலகத்தில் இல்லாததை போன்று ஒரு பூமியையும் வானத்தையும் உருவாக்குவான். அந்த நேரத்திலே அனைத்து மனிதர்களும் அனைத்து படைப்பினங்களும் வெளிரங்கமாக வெளிப்படையாக கொண்டு வரப்படுவார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய அந்த செயல்களை ஒவ்வொருவரும் கண்டுகொள்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்திலே அவர்களுடைய கைகளுக்கெல்லாம் விலங்கிடப்படும், அவர்கள் கால்கள் எல்லாம் பின்னப்பட்டு கட்டப்படுவார்கள். அந்த நாளிலே அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் மிகவும் பத்தக்கூடிய, நெருப்பு அதிகமாக எடுக்கக்கூடிய ஆடைகளாக இருக்கும். அந்த நேரத்திலே அவர்களுடைய முகங்கள் எல்லாம் நெருப்பினால் அங்கே பொசிந்து கொண்டிருக்கும். அங்கே அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர்கள் செய்த செயல்களுக்கேற்ப கூலிகள் கூலிகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல்லாஹ் கூறுகிறான், அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கின்ற போது அல்லாஹ் அவர்களை பார்த்து பராமுகமாக இருக்கின்றான் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர்களை ஒரு நாளுக்காக அல்லாஹ் பிற்படுத்திக் கொண்டிருக்கிறான். அந்த நாளிலே அவர்கள் தலைகளை உயர்த்தியவர்களாக வருவார்கள். ஆனால் அவர்களது பார்வைகளோ அவர்கள் செயலற்றவர்களாக, இதயம் உயிரற்றதாக மாறி அவர்களுடைய பார்வைகளாம் திரும்பாமல் ஏதோ ஒன்றை விரக்தியுடன் பார்த்து கொண்டதை போன்று இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், இந்த கடுமையான வேதனை வருவதற்கு முன்னால் மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். அந்த நாளிலே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டால் அவர்கள் கூறுவார்கள், யா அல்லாஹ், சொற்ப காலம் எங்களை பிற்படுத்தி வைப்பாயாக, உனது அழைப்புகளை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், உனது தூதர்களை பின்பற்றுகின்றோம் என்று மக்கள் அந்த இறுதி நேரத்திலே கேட்பார்கள். அந்த இக்கட்டான நிலை வருவதற்கு முன்னால் மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு கட்டளையிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கான தண்டனை மிகவும் கடுமையானதாக இருக்கும். அந்த நாளிலே அவர்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் அங்கே எந்தவித மலைகளை அப்புறப்படுத்துவது போன்ற, மலைகளையே தரை மட்டமாக்குவது போன்ற சூழ்ச்சிகளாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு பிரம்மாண்டமான தண்டனைகள் காத்து கொண்டிருக்கிறது. எனவே வாக்களித்தவன் அல்லாஹ் மாறு செய்வான் என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்ள வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் மிகைத்தவனாக இருக்கிறான், தண்டிப்பதற்கு தகுதியானவனாக, தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பல அமளி துமளிகள் ஏற்படக்கூடிய அந்த இக்கட்டான நாளிலே மனிதர்கள் சஞ்சலப்படுவதற்கு முன்னால் உலகத்திலே உயிர் இருக்கின்ற போது அந்த நாட்களை, அந்த வாழ்வை மறுமையிலே நீதமாக நேதியாக அவர்கள் மகிழ்ச்சிக்குரிய வாழ்வை, உயர்வான சுவர்க்கத்தை பெறுவதற்கு எவைகளெல்லாம் காரணமாக இருக்குமோ அவைகளை செய்வதற்கு இந்த உலக வாழ்வை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மனிதர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த அதிர்ச்சிக்குரிய நாள் மிகவும் அதிர்ச்சியானதாக இருக்கும், மிகவும் பிரம்மாண்டமானதாக இருக்கும். அந்த நாளிலே, அந்த அமளி துமளிகள் ஏற்படக்கூடிய அந்த நாளிலே பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் அந்த பால் குடி குழந்தைகளை மறந்து விடுவார்கள்.
கற்ப கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அவர்களுடைய சுமைகளை எல்லாம் அவ்வாறு இறக்கி விடுவார்கள், வைத்து விடுவார்கள். அந்த அந்த நாளிலே மனிதர்கள் எல்லாம் மதி மயக்கம் கொண்டவர்களாக, போதை ஏறியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் மதி மயங்குவர்கள் அல்ல, அல்லாஹ் கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த இக்கட்டான இக்கட்டான நாளிலே தன்னையே மறந்து, பால் குடி குழந்தையை மறந்து, தனது கற்பத்திலே இருக்கக்கூடிய கற்பத்தை கூட மறக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலை வரும். அது அல்லாஹுடைய தண்டனையாக இருக்கும். எனவே அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். உங்களது சக்திக்குட்பட்ட முறையில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடவுங்கள். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் எதனை வாழ்வாதாரமாக வாழ்வா வாழ்வாதாரமாக செல்வங்களாக தந்திருக்கிறானோ அவைகளை உங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்யுங்கள். யாரெல்லாம் உலோபித்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார்களோ, கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே தொழுகையை முறையாக நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையை முறையாக கொடுத்து வாருங்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவன்தான் உங்களது பாதுகாவலன். பாதுகாவலனில் சிறந்தவன் அல்லாஹ் தான், உதவி செய்பவர்களில் சிறந்தவன் அல்லாஹ் தான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நாள் மறுமை நாள் வந்துவிட்டதென்றால் நமது உறுப்புகள் எல்லாம் அவயங்கள் எல்லாம் நமக்கு எதிராக சாட்சிகள் சொல்லும். எனவே அந்த நாளிலே வாய் பேச முடியாதவாறு நாம் கை கட்டி நிற்கின்ற போது நமது உறுப்புகள், நமது ஒவ்வொரு அவயங்களும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லப்படும். எனவே அந்த நாளிலே முறையாக அல்லாஹுடைய கேள்வி கணக்கிற்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக, அந்த மறுமை நாளிலே நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து கொள்வதற்காக, சஞ்சலப்படாமல் இருப்பதற்காக உலக வாழ்வை நாம் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் பொருத்தமான முறையிலே நபியவர்கள் காட்டிய முறைப்படி நமது வாழ்வை அமைத்து அந்த மறுமை நாளிலே எந்தவித சஞ்சலங்களுக்கும் ஆளாமல் அல்லாஹுடைய அந்த ஏடுகள் கொடுக்கப்படும் நாளிலே நமது ஏடுகள் வலது கரத்திலே கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக அவைகளை வாசித்து சுவர்க்கத்துக்கு பயணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.